எக்ஸாமில் கேட்கக்கூடிய இன்னொரு ரெண்டு சம் பார்க்கலாம். ஒரு வருடத்தில் 9 மாதங்களின் விகிதத்தை காண்கன்னு கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ratio of 9 months to 1 year is, அதாவது 9 மாதங்களின் விகிதத்தை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா 9 மாதத்துக்கு விகிது ரேஷியோவில் தான் எழுதுவோம். அப்போது ரேஷியோவில் எழுதும்போது 9 divide by 1 year. 1 year, 1 இயருக்கு நம்மளுக்கு தெரியும். 1 இயர் அப்படின்னா 12 மந்த்ஸு. அப்போ 12. இதை நம்ம எப்படி எழுதி கேன்சல் பண்ணிக்கலாம். மூணா ஒம்பது, நாலு மூணா 12. அப்போ 3/4. இதை நம்ம ரேஷியோவில் எழுதும்போது எப்படி எழுதுவோம்னா 3:4. அப்போ இதுக்கான ஆன்சர் இதுதான். அடுத்த ஒரு சம் பார்க்கலாம். 2A, 5A, 7A என்ற மூன்று எண்களின் மிகப்பெரிய பொது மடங்கு யாதுன்னு கேட்டிருக்காங்க. மீ போமான பொது மடங்கு கண்டுபிடிக்கணும். If three numbers are 2A, 5A, 7A, what will be their LCM கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். 2A, 5A, 7A. LCM எப்படி நார்மலாக பார்ப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டு பார்ப்பாங்க. நம்மளுக்கு எல்லாமே வந்து வெவ்வேறு நம்பராக இருக்கிறதுனால எதையுமே வகுக்க முடியாது. அப்போ டேரெக்டாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எல்லா நம்பர்ஸையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது நம்பர்ஸை மட்டும் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போது ரெண்டு அஞ்சா 10, 10 ஏழா 70. அப்போது ஏ காமனாக இருக்குது, ஏ. இப்போ இது இப்படி இல்லாட்ட நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா டூ வந்து எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறது என்னது? ஏவை காமனாக எடுத்துக்கலாம். அப்போ ரெண்டு கமா அஞ்சு கமா ஏழு ஏ கமா 70. அப்போது 70 ஏ. இப்போ இதுக்கான ஆன்சர் 70 ஏ. எல்சிஎம் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் போட்டு பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.